ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. இந்த பதிவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா, திருமண பொருத்தம் பார்ப்பீங்களான்னு. கண்டிப்பாக திருமண பொருத்தம், ஜாதகம் பார்க்குறது, ஜாதகம் கணிக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த கீழே இருக்கிற நம்பரில் எனக்கு கால் பண்ணி பேசலாம், வாட்ஸ்அப்லேயே நீங்கள் வரலாம். இப்போது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம் சம்பந்தப்பட்டது தான், உறவுகள் சம்பந்தப்பட்டது தான். அதுக்காக தான் செவ்வாய் பகவானுக்கு பிராத்ருக்காரகன் சொல்கிறது. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதரம், சக உதரம், உதரம்னா ரத்தம், சக உதரம், அவங்கள பற்றியெல்லாம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் மீனராசியில் இருந்தார். இப்போ அவர் வந்து மேஷ ராசியில் வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசி அவருக்கு ஆட்சி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி அமைச்சு நாற்பத்தோரு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் நட்சத்திர காலான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். கடைசியாக ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் நாற்பத்தோரு நாட்கள் மேஷ ராசியில் சூப்பராக உட்காந்துக்கிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. சாதாரணமாக நீங்கள் வந்து இந்த திருமணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி இருப்பீங்க.
அப்படியே என்ன பிடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சும்மா வீறு கொண்டு அந்த திமிரை பிடிச்சி முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருப்பீங்க. காலைன்னு சொல்லுவாங்களே பார்த்தீங்களா, அந்த மாதிரி. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே உள்டா செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே ஆயின்னு இருக்கிறதுனால அந்த காளை மாடு பசுமாடு ஆகிடும். ரொம்ப அமைதியாக இருப்பீங்க, யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒவ்வொன்றிலையும் யோசி யோசனை தான். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் வியாபாரம். ஆக களத்திராதிபதி அதே சமயம் விரையாதிபதி செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார் நாற்பத்தோரு நாட்கள். விரையாதிபதி விரயஸ்தானத்துக்கே வர்றதுனால என்ன செலவுகள் வரும்? என்ன மாதிரி செலவுகள்? மங்களக்காரகன் சுப செலவுகளைத்தான் வைப்பார். உங்கள் வீட்டில் திருமணம் ஆகலையா குழந்தைகளுக்கு கண்டிப்பாக திருமண யோகத்தை உண்டு பண்ணிடுவார். ஏன்னா இப்போ குரு பகவானும் உங்கள் ஜென்மராசியில் இருக்கார், இருந்துட்டு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை உண்டு பண்ணி உங்களுக்கு செலவு வைப்பாங்க. அதேமாதிரி வெளியூர்லன்னா வெளிநாடு போய் இந்த குழந்தைகள் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னா எவ்வளோ ஏகப்பட்ட செலவுகள், கல்வி செலவுகள், அந்த இதெல்லாம் நிறைய மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் உண்டாகும். ஒரு பெரிய டிவியாக வாங்கலாமே, அது எவ்வளோப்பா? நீங்கள் சாதாரணமாக பிளான் பண்ணி போவீங்க, ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கலான்னு. ஆனால் அங்கே போனோன்னே உங்கள் மனசு அப்படியே மாறும். என்ன அப்படின்னா கொஞ்சம் பெருசாக தான் வாங்குவோமே, எவ்வளோ அது? ஐம்பத்தஞ்சாயிரம், பரவாயில்ல, இஎம்ஐ கட்டிக்கலாம் அப்படின்னு வாங்கிடுவீங்க. ஸோ விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சில பேருக்கு உண்டாகும். இது வரைக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஏதோ மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுத்த செவ்வாய் பகவான் இப்பொழுது மேஷராசியில் வந்து விரயராசியில் ஆட்சி அமைத்து உங்களுக்கு அற்புதமான செலவுகளை வைப்பார். அந்த வகையில் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு செலவையும் யோசித்து செலவு பண்ணுவீங்க. ரொம்ப சாதாரணமாக ரிஷபராசி அன்பர்கள் எந்த ஒரு செலவையுமே கொஞ்சம் யோசித்து தான் செய்வீங்க. இந்த வகையில் இந்த இடத்துல நீங்கள் வந்து எந்த விஷயத்துலையுமே யோசிப்பீங்க, இந்த செலவை வந்து பண்ணணுமா பண்ண வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும், யோசனை. ஆனால் புனித பயணம் செல்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு செலவுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மனசில் ஒரு இந்த குலதெய்வ பிரார்த்தனைகள் அதெல்லாம் நீங்கள் அற்புதமாக நிறைவேற்றுவீங்க, சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. அதெல்லாம் வந்து பெரிய ஒரு மகிழ்ச்சி. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களோட ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவானின் நட்சத்திர காலான பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். பரணி அப்படிங்கும்போது சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது சந்தோஷம். இந்த நேரத்தில் சந்தோஷமான செலவுகள் உங்களுக்கு வரும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அதாவது செலவு நம்ம பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அந்த செலவை வந்து சந்தோஷமாக செலவு பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு சினிமாவுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த பொழுதுபோக்குக்காக தான் போகிறோம். அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் செலவானாலும் கவலைப்பட மாட்டோம். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த சந்தோஷம் நமக்கு ஒரு முக்கியமாக இருக்குது. அதுமாதிரி ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், நல்லா சாப்பிட்றோம், அது சந்தோஷமான செலவு. மருத்துவ செலவுகள் வராமல் பார்த்துட்டா போகிறோம். ஆனால் அந்த மங்களக்காரகன் மருத்துவ செலவு கொடுக்க மாட்டார். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், சந்தோஷம் அதிகமாகும், மருத்துவ செலவுகள்லாம் குறையும், உறவுகள் பலமாக இருப்பா, உறவுகள் வந்து ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. உறவுகள் மூலமாக நீங்கள் நினைக்கிற காரியங்களை சாதிச்சுக்கலாம். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம், அது மூலமாக உத்தியோகத்தில் ஒரு திருப்பத்தை நீங்கள் பார்க்கலாம். அதே சமயம் தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஆர்டர் விஷயமா, ஒரு ஒப்பந்தம் விஷயமா நீங்கள் வெளிநாடு இல்லைன்னா வெளியூர் போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது மூலமாக உங்களுக்கு பெரிய ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆர்டர் வராது, ரெண்டு மூணு ஆர்டர் வரும். செலவுகள் வந்தாலும் அது அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக உங்களுக்கு அமையும். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் கண்டிப்பாக எந்த கோவில்லையும் முருகன் சன்னதியாவது இருக்கும். முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கோ. அதேமாரி வெள்ளிக்கிழமை ஒரு ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் மேஷராசியில் நாற்பத்தோரு நாட்கள் ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு செலவுகளை கொடுத்து சந்தோஷத்தை ஏற்படுத்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.